Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ஒரு அழகான ஒரு புத்தம் புதிய வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோயில். நாகர்கோயிலுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா வெள்ளமடம். வெள்ளமடம் ஃபினிஷிங்கில் ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு ஸ்கூல். அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்ஹெச்எல் ஸ்கூல் அப்படின்ட்டு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு பெரிய ஸ்கூல். அந்த ஸ்கூல் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குது. ஸோ நல்ல ஒரு வாய்ப்பாக தான் ஒரு அமைஞ்ச ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம். இதோடைய பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 4.25 சென்ட், 4.25 சென்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. அண்ட் பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1300 ஸ்கொயர் ஃபீட்டு. தரைதளம் தான், கீழே மட்டும் தான் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ பாருங்கள், முன்னால் பாதை அப்படின்னாச்சுன்னா 20 அடி பாதை, 20 அடி பாதையில் தான் அமைச்சிருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு கார், ரெண்டு பெரிய கார் வேணாலும் விட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா அதிலே வந்து உங்களுக்கு ஒரு கார்டன், ஒரு மரங்கள் செடிகள் கூட வைக்கிறது மாதிரி கார்டன் அமைச்சிருக்காங்க. அப்புறம் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு பெரிய ஹால், ஹால்லே வந்து ஒரு சின்ன அட்டாசி ஒரு பூஜை, சின்ன ஒரு பூஜை ஃபோட்டோஸ் வைக்கிற மாதிரி ஒரு பூஜை மாதிரி செட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம். ரெண்டு பெட்ரூம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டும் அட்டாச் பாத்ரூம் தான். மேலே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் எல்லாம் கொடுத்து எல்லாம் நல்லா கலக்கலாக அடிப்பொலியாக பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இது வந்து ஒரு சின்ன ஒரு பூஜை ரூம் மாதிரி நீங்கள் செட்டிங் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு வேறு மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இது வந்து உங்களுக்கு கிச்சன். கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங். இது நீங்கள் பார்க்குறீங்க டைனிங் ஹால், அதாவது கிச்சன்லேயே அட்டாச் டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. அண்ட் கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டட், எல்லாமே கம்ப்ளீட்டடு. இந்த வீட்டுடைய வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல், வடக்கு முகம் பார்த்து தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ரெண்டாவது வாசல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு முகம், அதாவது கிச்சன்லேருந்து இன்னொரு வாசலும் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு மொத்தம் ரெண்டு வாசல். ஸோ எல்லாமே கம்போர்டு கம்பளி எல்லாமே ஆச்சு. அது மாதிரி இல்லை அப்ரூவல் வீடு. இந்த வீடை அவங்க பிளான் அப்ரூவல் எடுத்து தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு அப்படின்னாச்சுன்னா இந்த வீடை வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு 6-7 லட்சம் இருந்தாலே போதும். அதை நம்ம ஒரு அட்வான்ஸாக கொடுத்துக்கிட்டு மீதி பைசாவுக்கு நம்ம வந்துட்டு கவர்மெண்ட் பேங்க்லேயோ ப்ரைவேட் பேங்க்லேயோ லோன் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும், நம்ம ஸ்டாஃப் வருவாங்க, வந்து உங்களுக்கு லோன் எடுத்து வந்து சுமூகமாக இந்த வீடை முடிச்சு தருவாங்க. பின்ன பார்த்தீங்கன்னா 12க்கு 18 அப்படிங்கிற முறை பெரிய பெட்ரூம், அதாவது ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 12க்கு 18 அப்படிங்கிற முறையில் பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம், அதாவது ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டாவது பெட்ரூம் நீங்கள் பார்க்குறீங்க. இதே போல் உங்களுக்கு அழகாகட்டு வீடு கட்டணும் அப்படின்னாச்சுனாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட சக்தி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய சீனியர் இன்ஜினியர்ஸ் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இல்லை நீங்கள் தாராளமாக நம்ம ஆஃபீஸ்க்கு வரலாம். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தேவையான பிளான்கள் அமைத்து சிறந்த முறையில் உங்களுக்கு தரமாக வீடு கட்டி தருவோம். ஸோ நிறைய இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளுக்கு போயிட்டே இருக்குது. ஸோ அதை பார்க்க விரும்பினா கூட நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வீடு நல்ல சூப்பராக சிறந்த முறையில் பண்ணி தருவோம். ஸோ இந்த வீடை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுற்றி உங்களுக்கு குடியிருப்புக்கெல்லாம் இருக்குது. நேஷனல் ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு 70 மீட்டர் டிஸ்டன்ஸ், நேஷனல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து 70 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. 55 லேக்ஸ் கேட்குறாங்க. சும்மா கொஞ்சம் வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக வீடுகள் தான். மேலே தரவோடு போட்டு ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, சூடு உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக. ஸோ நல்ல ஒரு ஸ்பீடு பிக்கப் டெவலப் ஏரியாவில் தான் நம்ம இந்த வீடு அன்னைக்கு பெருமையோட நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய எல்லா வீடியோ உடனுக்குடன் வரும். Okay friends, thank you.